மச்சான் டேய், நாளைக்கு அந்த இன்டர்வியூ போறேன்டா.
வா வாடா பா.
கேட்டுறா மச்சான், 50,000 ரூபா சம்பளம் வாங்கியிருந்தாங்க, ஒரு 65,000 ரூபா பேசி விடு மச்சான். 3 மாசம் ஆகுதுடா வேலைக்கு போய் நானு.
பயமா இருக்குது, ஏதாவது கோளாறு ஏதாவது குத்துறியோன்ட்டு
ஏய் ஒழுங்கா செய்வேன்டா வேலை, உனக்கு தெரியாது இத்தனை வருஷமா நான் வேலை செய்யறேனே.
வேலை செய்யற. அந்த ஆளு கொஞ்சம் அங்கே போனான்.
நீ நாளைக்கு நீ பேசி, இப்பயே பேசு பேசி நாளைக்கு காலைல 10 மணிக்கு நான் அங்கே இன்டர்வியூ போயிடுறேன், சேர்த்து விட்டுரு.
அதான் உனக்கு சேர்த்து விடுறதா கொஞ்சம் இதுவா இருக்குது. எப்படி சேர்த்து விடுறது என்னன்னு ஒண்ணுமே புரியல.
டேய் இங்க பாரு, என்னை பத்தி கேட்டாங்கன்னா யார் பையன் எப்படி இருப்பான்னு கேட்டாங்கன்னா, பையன் நேர்மையா இருப்பான், ஒழுங்கா வேலை செய்வான், சின்சியரான பையன் அப்படின்னு மட்டும் சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
அதெல்லாம் சொல்றலாம்டா, அது சொல்றதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதான் யோசிச்சுனே இருக்கிறேன்.
ஏய் இது வரைக்கும் நான் ஒரு ஒரு கம்பெனிலையும் 10 வருஷம் 15 வருஷம் வேலை செய்யறேன். இந்த கம்பெனி கொரோனாவால ஒரு பிசினஸ் அவங்க டல்லு, வேலையை தூக்கணுமே சாக்கில் என்னை அமுச்சு விட்டாங்க. நேர்மையா செய்வேன், நாணயமா இருப்பேன், மெயினா நாணயமா இருப்பேன் எல்லாருக்கிட்டையும். அதை மட்டும் சொல்லு எல்லாத்தையும், நாணயமான பையன் சொல்லு வேலையில.
எப்படி இப்ப?
நாளைக்கு நான் இன்டர்வியூ போறேன், நீ வந்து என்னை சேர்த்து விட்டுரு சரியா?
இல்ல இல்ல மறுபடியும் தப்பா மறுபடியும் சொல்லு. எப்படி எப்படி எப்படிப்ப சொல்லு.
ஏய் நேர்மையா இருப்பேன், நாணயமா வேலை செய்ய வேண்டாம். நானு எல்லா இடத்துலயுமே என்னை எப்பவுமே பழைய கம்பெனில கார்த்தினாலே நாணயமா வேலை செய்யற பையன் அப்படின்ட்டு எனக்கு நாணயமா இருக்கிறதுக்காகவே எனக்கு சம்பளம் வந்து எக்ஸ்ட்ரா போட்டு கொடுத்து போனஸ் எல்லாம் கொடுப்பாங்க.
சத்தியமா சொல்றேன், அந்த வேலையை உனக்கு வேணாம், நீ செய்ய மாட்ட.
டேய் நாணயமா இருப்பேன்டா நானு.
டேய் அந்த வேலை வேணாடா எப்பா, போடா எப்பா.
டேய் மச்சான் 3 மாசம் ஆகுதுடா வேலைக்கு போய். டேய்
டேய் சொன்னா கேளுடா, அந்த வேலை வேணாம் போட, வேலை வேலைக்கு ஆகாதடா.
இங்க பாருடா, இங்க பாருடா, நான் இன்டர்வியூ எதுவும் அப்ளை பண்ணலடா, உன்னை நம்பி தான் நான் இருந்தேன்.
டேய்
நீ பெரிய பெரிய கம்பெனில இருக்க, அந்த லிங்க் உனக்கு இருக்குடா மச்சான். நாணயமா இருப்பேன், நேர்மையா இருப்பேன்னு மட்டும் சொல்றா மச்சான். நான் உனக்கே தெரியும், உனக்கே தெரியும் எத்தனை வருஷம் சின்ன வயசுல இருந்து பழகுறோம், எவ்வளவு நேர்மையா இருக்கேன் உங்ககிட்டயே, நாணயமா இருக்கேன்.
மச்சான், ஏய் ஏய் மாண்ணா, இப்ப இருக்கிற நாணயத்துக்கு மதிப்பு இல்லை, இவர் வந்து நாணயமா இருப்பாரா? போடா, இவனை நாணயமா இருப்பாரா? நாணயத்துக்கு மதிப்பு இல்லை, இவர் நாணயமா போடா.
என்னடா அது, நாணயத்துக்கு மதிப்பு இல்லை, நாணயமா இருந்தாலும் மதிப்பு இல்லையா? அப்ப எனக்கு வேலை இல்லையா? நாணயமா இருந்தா வேலை இல்லையா?